மகா நல சங்கம் மற்றும் இளைஞரணி நடத்தும்.
சொல்ல முன்ன போ.
அண்ணா என்ன படிக்கோங்கண்ணே.
அப்பா இளைஞர்களை யாருமே வந்து கோஷம் போடக்கூடாது, ஓவர் கத்தக்கூடாது. எல்லாரும் மாடு நம்ம மாடு தான். இந்த மாடு வருது அந்த மாடு வருதுன்னு எதுவும் கோஷம் போடக்கூடாது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஓவர் கத்தக்கூடாது, விசிலடிக்க கூடாது. அமைதியாக்கும். இவன் மைக் எல்லாம் மைக் பேசுவாங்க. மைக் பேசுறதுக்கு மூணு பேர் இருக்காங்க. அண்ணன் பாண்டியன் இருக்காரு, தம்பி இருக்காப்புல.
அண்ணா கொஞ்சம் மைக்கு கொஞ்சம் முன்ன ஓட்டுமே. நம்ம மைக்கு கொஞ்சம் முன்ன போட்டோம். அண்ணே பாரு, சைட் அடிக்கிற டூ வீலர் கொஞ்சம் ஒதுக்கிங்களே.
மாமன்னார் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரண்டு வண்டியா. வந்துருங்க வந்துருங்க, பொறுமை பொறுமை பொறுமை. முதல் பரிசு பெறுவதற்கு thuththukudi மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, madurai மாவட்டமா, sivangai மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருநெல்வேலி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய காலையில் வளர்ப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரக்குடி, இரண்டாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவதாக கோவை பாபு நாயக்கர், நான்காவதாக விஜயகுமார் medical போடுப்பா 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 ஒன்று, ஐந்தாவதாக avaniyapuram எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். வேன் போடு, வேன் போடுப்பா, அட வேன் போடுங்க, அண்ணே வேணும் இல்லைண்ணே. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, madurai மாவட்டமா, thuththukudi மாவட்டமா? வேன் போடு, அடே வேன் போடுங்க, வேன் போடுங்க, அதே வேன் போடுங்க, அடே வேன் போயா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா madurai மாவட்டம் avaniyapuram S K R மோகன் சாமிக்குமார்.
இரண்டாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ஆர்சிஆர் கோவிந்த தேவர் சித்திரங்குடி. நான்காவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. ஐந்தாவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம். ஆறாவதாக கோவை பாபு நாயக்கர். ஏழாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணன். எட்டாவதாக நம்முடைய சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா மண்ணின் மைந்தார் வருத்தார் மணிக்கால வைத்தாரா முத்தையாபுரம் ஓமுருகாவா பரளி சித்தார்த்தா கல்லுப்பட்டி விருந்தடியான் செருவா எஸ்எம் ரபிகா. ஒன்றல்லையா வேண்முதானே அண்ணே, வேண்முதானே வேண்முதானே. அப்போ வீடியோ பைக்கு கத்தாடாது வந்துருவோம். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு அடியார். கடுமையான போராட்டத்திற்கு வேண்முதானே அண்ணே டிரைவரனே. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, thuththukudi மாவட்டமா, sivangai மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓட்டு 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 ஓட்டுங்க.
போடுமா போடுமா வேண்டுமா. முதலாவதாக வீடியோ பைக் வாயா ஓட்டாளி சத்தம் போடுறாரு. அட வீடியோ பைக் ஓட்டுறாரு வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram S K R மோகன் சாமிக்குமார்.
அப்படியே பின்னாடி ஓட வச்சுங்க, பிரச்சனை இல்லை.
இரண்டாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சிவா கோவை பாபு நாயக்கரா சீவலப்பேரி சேர்ந்த டாக்டர் சுப்பையா பாண்டியன் துர்கா அம்பிகையா. கடுமையான போராட்டம். ஒன்று திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணனா. ஒன்றல்ல இரண்டு பனிரெண்டு அடியார். வெடி வாப்பா வெடி வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா, thuththukudi மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா?
ஏய்
முஸ்லியார் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக கோவை பாபு நாயக்கர். ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியார் கோவிந்த தேவர்.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டு
ஆறாவதாக முன்னிருக்குமாறு டாக்டர் சுப்பையா பாண்டியன் தீவிரப்படி. ஏழாவதாக முன்னிருக்குமாறு மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணன். பன்னிரண்டு வண்டிகளில் ஏழு வண்டிகள் தனியாக. அப்போ வீடியோ பைக் ஓட்டுறாலும் கொஞ்சம் வாங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம் வேண்முருவா அண்ணே வேண்முருவானே. மூன்றாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக கோவை பாபு நாயக்கா. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி கோவிந்த தேவார்.
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டுங்க ஓட்டு
ஆறாவதாக முன்னேற்ற திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. ஏழாவது உதவிக்குமார் திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணா மாநில தலைவர். ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டு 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 ஓட்டு.
ஒன்றல்ல வீடியோ போய் வாயா வீடியோ போய் வாயா. அண்ணே வீடியோ பைக் ஓட்டுறாள் வாயா. அண்ணே பச்சை துண்டனே பச்சை துண்டனே வீடியோ பைக் ஓட்டுறாள் வர சொல்லு. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா, thuththukudi மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, sivangai மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வழியா.
போட்டும் போட்டும் அப்படியே போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram எஸ்கேஆர் பாப்பா. thuththukudi மாவட்டம் வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வழியா. மாவட்ட விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் ஜீவலப்பரி டாக்டர் சுப்பையா பாண்டியார், ஐந்தாவதாக கோவை பாபுநாயக்கர், ஆறாவதாக வந்து நம்முடைய மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணனா. கடுமையான போராட்டம். விருது விருது கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயம். நான்காம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். வேண்டுவா அப்போ வேணுவா அப்போ வேற கொஞ்சம் பார்த்து விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram தம்பி ஓடுவார் யாரு? ஏ ஓடுவார் யாரு? அரே தலைப்பா கட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் வேண்டருமே. ராமநாதபுரம் மாவட்டம் எம்ஜிஆர் கோவிந்தன் சுந்தரமுடைய ஏழாவதா மாநில தலைவர் வேலங்குளம்
ஆ ஓகே.
ராமநாதபுரம்
ஓகே போதும்.
ஆறு வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து மண்ணின் மைந்தார் பனிரெண்டு வண்டியார்.
மொத்தமாக இல்லை.
முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓரம் போட்டுங்க, ஓரத்துலேயே போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓட்டாளி உள்ளோடிகள் கவனம், வலது பக்கம் திருமண. ஓட்டாளி உள்ளோடிகள் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் திருமண. சாரதிகளே குறுகிய வளைவு, சாரதிகளே குறுகிய வளைவு. முதலாவதாக avaniyapuram முக்கியார் மோகன் சாமிக்குமார். ஊர்மா வலது பக்கம், வலது பக்கம்.
ரோடு நல்லா இருக்குமா நார்மலா? ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, லாங்கில் போய் திருப்புங்க.
நீங்க போடுங்க.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
அண்ணே, வீடியோ போய் பாருங்க. அடே வீடியோ போய் போயிட்டாரு, வாயா வாயா. அடே வீடியோ போய் போயிட்டாரு, வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram முக்கியார் மோகன் சாமி. தம்பி ஈஸியா போட்டுமையா. இரண்டாவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாம் அண்ணே நமக்கு என்ன இருங்கண்ணே, நீங்க தானே அவசரப்படுறிய. அண்ணே ஈச்சரை போய் திருப்பிக்கிறங்கப்பா. ஒன்றில் இரண்டுல பனிரெண்டு வண்டியா. தம்பி ஈச்சரை இழுத்து போங்க, ஈச்சரை இழுத்து போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram முக்கியார் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம். அண்ணே இந்த பேச்சு குத்துனால இந்த பைக்கை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. வீடியோ பைக்கை வர சொல்லுங்க. ஒன்றில் இரண்டுல பனிரெண்டு வண்டியா.
ஓட்டுங்க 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 ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
வேண்டுவா அப்ப வேண்டு வாப்போ. முதலில் கொடிவாங்கும் சாரதிக்கு வெள்ள ஆட்டங்கிடாய், வெள்ள ஆட்டங்கிடாய், வெள்ள ஆட்டங்கிடாய், வெள்ளாட்டங்கிடாய் பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, வெங்களூர் அங்குசாமியா, மருவாத்தலை முருகேசனா, மறவர் கரிசல் குளம் கருப்பு தலையா, மறவர் கரிசல் குளம் மாரியா. மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் ருபையா பாண்டியா. வேண்மதுவா அண்ணே டிரைவருண்ணே கொஞ்சம் அனுசரிச்சு ஓடுங்கண்ணே. வெள்ளாட்டங்கிடாயை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, வெங்களூர் அங்குசாமியா, மரியாத்தலை முருகேசனா, கடுமையான வராத. மறவர் கரிசல் குளம் கருப்பு தலையா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் கரிசல் குளத்தை சேர்ந்த மாரியா. வெள்ளாட்டை கிடாயை பெறுவதற்கு sivangai மாவட்ட ஓட்டாளியா, thuththukudi மாவட்ட ஓட்டாளியா, ராமநாதபுரம் மாவட்ட ஓட்டாளியா, திருநெல்வேலி மாவட்ட ஓட்டாளியா? எங்க பாத்துருவா? வெள்ளாட்டை கிடாயை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, வெங்களூர் அங்குசாமியா. அப்ப வீடு போய் காயா ஓட்டுனா இதுல ஓட்டு.
முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram skr மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. நான்காவதா விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவதா வந்து ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி கோவிந்த தேவா. ஆறாவதா வந்து கோவை பாபு நாயக்கரா விஜயகுமார் medical சண்முகபுரமா. கடுமையான போராட்டம். வீடு வாயா, வீடு வாயா, வீடு வாயா.
ஓட்டு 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 ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா thuththukudi மாவட்டமா? வேண்மெதுவா, நம்ம வேண்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram skr மோகன் சாமிக்குமார். வேண்மெதுவா. அப்ப டிரைவரப்ப மாடு மைக்கு சத்தத்திலே வரணும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். வெள்ளாட்டங்கிடாய் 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 பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, பெங்களூர் ரங்கசாமியா, மறவர் கரிசல்குளம். ஆட்டங்கிடாய் கோட்டையூர் கணேசா.
முன்னாடி பார்த்துங்க.
தம்பி வீடியோ பைக் வந்துரு. ஏ வீடியோ பைக்
போட்டுமே போனேன். வேற எல்லாருமே எடுக்கிறாங்க. போட்டும். My மைக்கு வேலையை கட்டிருச்சு. போ.
அண்ணா மைக் அடிக்காரனே. முதலில் ஒருவருக்கு முதலாவதாக
தனித்தனியாக. முன்னாடி எத்தனை போகுது?
அதுதான் கோயில் மூணு மூணு நாலு
இல்லை எத்தனை போகுது? நாலு போகுதா?
அவனே தான் சீக்கிரம் ஒன்று சிஆர் ஒன்று ஆறு கருத்து போனான் நேரில் பண்ணான்.
ஆ ஓகே.
அவன் நடக்க ஆரம்பிச்சு
போன வருஷம்
அவனே போயிட்டு அவன்கிட்ட அவனே
ஸ்லோ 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 லைட்டாக ஓட்டி போவோம். அதுக்கப்புறம் மாறி போவோம். ஓட்டுங்க ஓட்டுங்க, தூக்கிறாங்க.
வந்தீங்க கொஞ்சம். ஆ
அவருடைய பிறந்த நாளில நான்காம் ஆண்டு மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம். ஏன் சொல்லுவா, முதலில் ஒரு இடத்தை முதல் வந்து கொண்டிருக்கிறார்.
மேடுல மேடுல ஏற்றி அங்கிட்டு போ.
அதில் ஓட்டு ஓட்டிருக்காங்க.
லைட்டா மேடுல முதலுக்கு போடு.
முதலில் ஒரு இடத்தை முதல் பரிசு பெறுவதற்கு thuththukudi மாவட்டம் madurai மாவட்டமா? முதலில் ஒரு இடத்தை முதலாவதா madurai மாவட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram. மாவட்டமா?
ஓட்டிங்க, மேடு போடுங்க.
கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க, ஓட்டிங்க, ஓட்டிங்க.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்ட காலையில் வளப்போ நல சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரக்குடி. மூன்று வண்டியில் தனியாக. ஆனா பைக் யாரியா? அண்ணே அந்த முத மாடுக்கு முன்னாடி வர பைக் முன்னாடி வர சொல்லுங்க. அண்ணே முத மாடுக்கு பின்னாடி வர பைக் முன்னாடி வந்துருங்களே. போடுமே போடுமே வேன் போடுமே. முதலில் ஒரு இடத்தை முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரக்குடி.
லைட்டா ஓட்டுங்க.
மூன்று வண்டிகள் தனியாக. அண்ணே வீடியோ பைக் வானே, அண்ணே வீடியோ பைக் வானே.
போடுமே போடுமே போடுமே, நம்ம தான் போடுமே. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் Avaniyapuram S K R மோகன் சாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக thuththukudi மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் medical சண்முகபுரமா, ராமநாதபுரம் மாவட்ட காலையில் வளம்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆசிரியர் சித்திரபுரியா.
ஓட்டி லாங்கில் போட்டு லாங்கில் போட்டுங்க.
கடுமையான போராட்டம். வேண்மைவா அப்ப வேண்மைவா.
நை ஓகே, அப்படியே அப்படியே சார்
முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா, thuththukudi மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
நிப்பாட்டிடுங்க நிப்பாட்டிடுங்க.
கோட்டையூர் கணேசனா, வெங்களூர் அங்கசாமியா, மறவர் கரிசல். அப்புறம் இந்த வீடியோ பைக்குக்காக தயவு செய்து கொஞ்சம் முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு
ஓட்டுங்க, ஓட்டுறாங்களே கொஞ்சம் லாங்லேயே போட்டுங்க.
நம்ம அந்த இருக்கிறதுனால கிட்டே பார்த்துக்கோங்களா.
இந்த அப்படியே அப்படியே தெரிய மாட்டேங்கன்னா இருக்கு. ஓட்டிங்க. அவ்வளோதானே வந்துருச்சுல. எவ்வளோ தூரம் போகிற பாருங்க. ஸ்லோ பண்ணுங்களே.
முதலில்
போடுங்க.
தம்பி ஏயா சும்மா அவங்க வாட்டுக்கு வந்துட்டு இருக்க மாட்டேன் கெடுக்காதையா. நீ பாட்டுக்கு ஓடி வந்து எங்கிட்ட தண்ணி விடுவாங்க. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம். பின்னாடி ஒரு பைக்லாம் முன்னாடி வந்துருக்கேன். போடுமே வேல் போடுமே வேல் போடுமே. தம்பி தண்ணி ஊத்திடக்கூடாது. தம்பி தண்ணி ஊத்திடக்கூடாது. தம்பி தலப்பா கட்ட தண்ணி ஊத்திடாதியா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் Avaniyapuram எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
முன்னாடி போயிட்டு அப்படியே
இரண்டாவது குமார் ஒரு மாடு முதலாவதாக. ஏய் பைக் யாரு தம்பி? வேன்முதா வேன்முதானே அண்ணே வேன்முதானே அண்ணே வேன். ஏய் ஏ தம்பி எப்படி என்னப்பா வேண்டவர் என்னப்பா இப்படி ஓட்டுறியா? வேன் போடு வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே. முதலில் எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் Avaniyapuram எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் வேன் போடுற. அண்ணே வேன் போடுமே அண்ணே டிரைவரே. இரண்டாவதாக thuththukudi போச்சு விஜயபுரம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓ- ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவா.
மாறிட்டா.
மூன்றாவது விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஆ மாறி.
முதலில் எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் Avaniyapuram எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தின Avaniyapuram எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இரண்டாவது பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் Avaniyapuram எஸ் கே ஆர் மோகன் சாமி. வேன் போடுமையா அட வேன் போடியா வேன் போடு. முதலில் ஒரு எடுத்து முதல் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரக்குடி கோவிந்தன் தேவா.
நிப்பாட்டி வச்சுக்கோ. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. அதை நீங்க தான் சொல்லணும்.
மூன்றாவதா thuththukudi மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகம். மூன்று மணிகள் தனியாக முதல் பரிசை பெறுவதற்கு குழந்தைகள் கணேசன் madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட Avaniyapuram திரு எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். முதலில் கையெடுத்து முதலாவதாக தனிய Avaniyapuram எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். கணேசா பாத்துப்பா. ஏ வேணும் ஓரங்கடி நிப்பாட்டியா? எங்கப்பா வண்டி நிப்பாட்டியா? அடே வேணும் நிப்பாட்டு. மாவட்டமா இரண்டாவது தடி சின்னமாடு thuththukudi மாவட்டம். மூன்றாவது நாலு நாலு நான்காவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர்.